உடைந்த மினி பேருந்துக்கு அனுமதி வட்டார போக்குவரத்து அலுவலர் எப்படி கொடுத்தார்? தமிழக அரசு புதியதாக மினி பேருந்து வழித்தடத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபத்தி ஏழு மினி பேருந்துகள் இன்று அனுமதி அளிக்கப்பட்டு பேருந்துகள் இயக்கப்பட்டது. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த மினி பேருந்துகளில் பல பேருந்துகள் உடைப்பு ஏற்பட்டு உடைந்த நிலையில் உள்ளது. புதியதாக இயக்கப்படுகின்ற பேருந்துகளை வட்டார போக்குவரத்து அலுவலர் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் தான் அனுமதி அளிக்கப்படும். ஆனால் இன்று இயக்கப்பட்ட பல பேருந்துகளில் பயணிகள் அமரும் இருக்கை அருகில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் பல பேருந்துகளில் படிக்கட்டுகள் உடைந்த நிலையில் உள்ளது. இதையெல்லாம் ஆய்வு செய்யாத வட்டார போக்குவரத்து அலுவலர் எதன் அடிப்படையில் இன்று இயக்கப்பட்ட மினி பேருந்துகளுக்கு அனுமதி அளித்தார் என்று தெரியவில்லை. ஆகையால் தமிழக அரசு உடனடியாக இன்று இயக்கப்பட்ட அனுமதி வழங்கப்பட்ட மினி பேருந்துகளை ஆய்வு செய்ய வேண்டும். உடைப்பு ஏற்பட்டுள்ள பேருந்துகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதுபோல வட்டார போக்குவரத்து அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆகையால் உடனடியாக தமிழக அரசு வட்டார போக்குவரத்து அலுவலர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இன்று துவக்கப்பட்ட இருபத்தி ஏழு மினி பேருந்துகளில் உடைந்த பேருந்துகளின் அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.